ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. திருச்சியிலிருந்து விழுப்புரத்துக்கு எத்தனையோ ட்ரெயின் போயிட்டுருக்குது, இதுக்குன்னு ஒரு வீடியோ அவசியம்தானா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆனால் இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பாருங்கள். நான் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நாகர்கோயில், மதுரை, திருநெல்வேலி இந்த பகுதியிலிருந்து trichy வழியாக சென்னைக்கு காலை வேளையில் நிறைய ட்ரெயின்ஸ் இருக்குது. இதில் அன்ரிசர்வ்டு கோச்சில் நீங்கள் பயணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா அது மாதிரி ஒரு கொடுமை உலகத்திலேயே எதுவுமே இருக்காது. ஏன்னா அவ்வளோ ரஷ் இருக்கும். தனியாக சிங்கிளாக ஒரு ஆள் நம்ம போகணும் அப்படின்னா ஒரு ஷோல்டர் பேக்கை மாட்டிக்கிட்டு நம்ம வாட்டுக்கு போய்க்கிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரு ஃபேமிலியாக 3 பேர், 4 பேர், 5 பேர் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது அப்படின்னா இந்த க்ரௌடில் நிச்சயமாக நம்ம போக முடியாது. எதிர்பாராத ஒரு சூழ்நிலையில் வேற வழியே இல்லாமல் நீங்கள் நைட்டுக்குள்ளே விழுப்புரத்துக்கோ அல்லது சென்னைக்கோ போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி உள்ளவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கிறேன். நாம் திருச்சியிலிருந்து viluppuram Mayiladuthurai வழியாக போக போகிறோம். அதனால் திருச்சியிலேயே நீங்கள் எக்ஸ்பிரஸ் கட்டணமான 95 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்துக்கோங்க. ட்ரெயின் நம்பர் 16834. இது ஒரு மெமு எக்ஸ்பிரஸ் வகையைச் சேர்ந்த ட்ரெயின். இந்த ட்ரெயின் திருச்சியில் மதியம் 1:10க்கு கிளம்பி தஞ்சாவூருக்கு 1:55க்கும், கும்பகோணத்துக்கு 2:30க்கும், மயிலாடுதுறைக்கு 3:35க்கும் வந்து சேரும். அடுத்த 10 நிமிஷத்தில் உங்களுக்கு அடுத்த ட்ரெயின் விழுப்புரத்துக்கு ரெடியாக இருக்குங்க. அதாவது மயிலாடுதுறையில் 3:45க்கு விழுப்புரத்துக்கு ஒரு மெமு பேசஞ்சர் இருக்குது. ட்ரெயின் நம்பர் 66020. இந்த மெமு பேசஞ்சர் மயிலாடுதுறையில் 3:45க்கு கிளம்பி சீர்காழிக்கு 4:10க்கும், சிதம்பரத்துக்கு 4:30க்கும், திருப்பாதிரிப்புலியூருக்கு 5:30க்கும், பண்ருட்டிக்கு 6 மணிக்கும், விழுப்புரத்துக்கு மாலை 6:55க்கும் போய் சேரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குடும்பத்தோட விழுப்புரத்துக்கு திருச்சியிலேருந்து பயணிக்கிறவங்களுக்கு இப்போ நான் சொன்ன இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கம்ஃபர்டபுளாக நல்லா உட்காந்து கன்வீனியண்ட்டாக நீங்கள் viluppuram வரைக்கும் வந்து சேரலாம்.
ஒருவேளை நீங்கள் தாம்பரத்துக்கு போகணும், இல்லை சென்னை எக்மோர் அந்த மாதிரி போகணும் அப்படின்னா நீங்கள் விழுப்புரத்துலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் ட்ரெயின் வந்து இந்த டயத்தில் இல்லை. அதனால விழுப்புரத்துலேருந்து செங்கல்பட்டுக்கு பஸ்ஸில் போயிட்டு செங்கல்பட்டுலேருந்து சபர்பன் ட்ரெயின்ஸ், அதாவது எலக்ட்ரிக் ட்ரெயின் சொல்லுவோம் இல்லையா, அதில் ஒரு 10 ரூபா கொடுத்தீங்கன்னா தாம்பரத்துக்கு வந்துடலாம். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.